வாசித்தல், யாழ், வீணை போன்ற கருவிகளை வாசித்தது வாசித்தல் கலை. சின்னம் வகைதல், சின்னம் வகைதல்ன்றது ஒரு கலை. சின்னங்கள் அடையாளங்களை வடிவமைத்தல், லோகோ பண்ணுறது அதுவும் ஒரு ஆர்ட். சேர் செய்யும் கலை. ஆசனங்கள் மற்றும் மர உபகரணங்களை செய்யும் கலை.
உபகரணம்.
ஆசனங்கள்னா
ஆசனம்னா யோகாசனம்.
இல்லை, சேர் செய்யும் கலைன்னு போட்டிருக்கு.
இல்ல இல்ல, சேர் செய்யும் கலை ஒருவேளை இது.
ஓ, சேர் தான், சேர் தான்.
அதான் என்ன வித்தியாசமா இருக்கு. ஆசனங்கள்னா அதான் சேர், உபகரணங்கள்.
ஆசனங்கள்னா சேர். மரக்கலைகளில் அந்த கலை வருது. நாடகம், கதையுடன் வேடம் அணிந்து மேடையில் நடிப்பது நாடகக்கலை. கலை கற்றல், கலைகளை விரைந்து கற்றுக்கொள்வதும் ஒரு கலை. பூச்செடி அலங்காரம், பூக்களால் அலங்காரம் செய்வது ஒரு கலை. மணிக்கலை, மாணிக்கங்கள் மற்றும் கற்களை அடையாளம் காணும் கலை. நூல் நெசவு, நூல்களை பின்னி கம்பி அல்லது நூல் தயாரித்தல். கைத்தறி நெசவு, கைத்தறி நெசவு கலை, கைத்தறி மூலம் துணி நெசவு. அலங்காரக்கலை, உடல் மற்றும் பொருட்களுக்கு அழகு செய்யும் கலை. ஆடையமைப்பு, ஆடைகள் வடிவமைக்கும் திறன். வாசனை பொருட்கள் தயாரித்தது ஒரு கலை. உகந்த வாசனை பொருட்களை உருவாக்குதல். வாணிகக் கலை, வியாபாரம் மற்றும் பரிமாற்றம் செய்யும் கலை. மருத்துவம், உடல் சார்ந்த அறிவும் சிகிச்சையும் ஒரு கலை. உணவு பொருள் வகைதல் அதுவும் ஒரு கலை. சமைப்பதற்கான பொருட்களை தேர்வு செய்வது. சமையல், சுவையான உணவு சமைக்கும் கலை. சாந்தம் தயாரித்தல், சந்தனம் போன்ற பொருட்களை தயார் செய்தல். கட்டிடக்கலை, கட்டிடங்கள் கட்டும் வடிவமைப்பு. தோட்டக்கலை, பூந்தோட்டம் மற்றும் பயிர்கள் வளர்த்தல். விளையாட்டு, உடற்பயிற்சி மற்றும் மகிழ்ச்சி தரும் விளையாட்டு. பல்லாக்கு கலை, பல்லாக்கு போன்றவற்றை வடிவமைத்தல். பறவை பயிற்சி, கிளி, காகம் போன்றவற்றை பழக்குவிக்குதல். விலங்கு பயிற்சி, யானை, குதிரை போன்ற விலங்குகளுக்கு பயிற்சி. வித்தைக்கலை, கண்கவர் வித்தைகள் மற்றும் காட்சிகள். மந்திரவாதம், அற்புத மந்திரங்களால் வலிமை காட்டுதல். நாடி அறிதல், ஒருவரின் நபர் நிலை தெரிந்து நாடி பார்ப்பது. தந்திரக்கலை, உளவியல் மற்றும் போர்த்தந்திரம் சார்ந்த அறிவு. உளவியல், மனநிலை அறிந்து செயல்படும் கலை. கணிதம், எண்கள் மற்றும் கணக்கீடு. நகை செய்தல், நகைகளை வடிவமைத்து உருவாக்கும் திறன். தையல், துணிக்கு தையல் வைக்கும் கலை. ஒழுக்கவியல், ஒழுங்கு மற்றும் நேர்மை பற்றிய அறிவு. குரல் பயிற்சி, குரல் சரியாக பயிற்றுவிக்கும் திறன் ஒரு கலை. ஊசல் விளையாட்டு ஒரு கலை. ஊசல் மற்றும் சமநிலையான விளையாட்டுகள்.
பாட்டு வடிவமைக்கும் இலக்கிய கலை. மொழிபெயர்ப்பு, ஒரு மொழி மற்றொன்றுக்கு மொழிபெயர்ப்பது. கண்காட்சி கலை, பொருட்களை அழகாக கண்காட்சி செய்யும் திறன். விசைப்படை வித்தைகள், ரகசிய ஆயுதங்கள் மற்றும் சூழ்ச்சி உபகரணங்கள். கவசம் மற்றும் பாதுகாப்பு கலை, பாதுகாப்பதற்கான கவசங்கள் மற்றும் நுட்பங்கள். இது மொத்தம் 64 கலை வரும். இந்த 64ம் முன்ன இருந்த அரசாங்கத்தில் இருக்கிற ராஜாக்களுக்கு முக்கியமாக இருந்த இந்த 64. அதனால தான் ஆயக்கலைகள் 64 தெரிஞ்சிருக்கணும். மன்னர்களும் நம்மகிட்ட இருந்து.